ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா பொட்டேட்டோ குருமா. பூரிக்கு பொட்டேட்டோ குருமா செய்யலாம் எப்படின்னு. அதுக்கு பொட்டேட்டோவை வேக வச்சு மசிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 நல்லா பெருசு நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக 1. ஓகேவா? இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பேனில் வந்து 3 ஸ்பூன் ஆயில் வந்து ஊற்றிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு, அடுத்தது கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு வந்து ஆட் பண்ண பிறகு பச்சை மிளகா போடும்போது கேர்ஃபுல்லாக போடுங்க, வெடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சோம்ல, அதை வந்து நம்ம போட்டுக்கிறோம். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா வணக்கிக்கலாம் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும். நல்லா வணங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வணங்கிக்கலாம். உங்களுக்கு சப்பாத்தியும் பூரியும் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொட்டேட்டோ குருமா பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இப்படி ஃப்ரை பண்ணிக்கோங்க ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வணக்கிக்கோங்க. இப்போ நம்ம செய்கிறது வந்து பொட்டேட்டோ குருமா பூரிக்குங்க. பூரி சப்பாத்தியோட பூரிக்கு தான் அந்த குருமா நல்லாயிருக்கும். சரி, மசிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இல்லை ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குல நான் உப்பு ஆட் பண்ணிட்டேன். அதனால் இப்போதைக்கு உப்பு தேவையில்லை. இப்போ மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குருமா வந்து எல்லோ கலரில் தான் இருக்கும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து அதிகம் தேவையில்லை, ஏன்னா பச்சை மிளகாய் ஆட் போட்டிருக்கோம். இது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க.
இப்போது மிளகாய் தூள் மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இப்போ கறி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வாட்டர் ஊற்றிக்கலாம். எப்பவுமே வந்து மசாலா ஆட் பண்ணும்போது சிம்மில் தாங்க வைக்கணும். இப்போ வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க தாராளமாக. நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க, உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலையை வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக வாட்டர் ஊற்றிக்கலாம். வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது பொட்டுக்கடலை வந்து நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், வெரி ஈஸி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் friends, very very simple, easy. நீங்களும் செஞ்சுட்டு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பூரிக்கு இது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செய்ய போகிறது பூரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு குருமா செய்வது இப்படி தான். Okay friends.